கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரத்தில் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவர்களோடு நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், நல்ல முறையில் நடப்பதென்றால் என்னென்ன முறைகள் என்பதையும் நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் பெற்றோர்களுக்கு மாறு செய்வது, அவர்களை நோவினைப்படுத்துவது எவ்வளவு பெரிய பாவம், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பெற்றோர்களை நோவினை செய்வதிலே அடங்கும் என்ற விஷயங்களை நாம் இந்த ஜும்மாவின் வழியாக பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது எந்த அளவுக்கு முக்கியம். அல்லாஹு தஆலா தன்னை வணங்குவதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதே போன்று பெற்றோர்களுக்கு நாம் நோவினை செய்தால், பெற்றோர்களை நோவினை செய்தால், அவர்களை நாம் சிரமப்படுத்தினால், கஷ்டப்படுத்தினால், இது அல்லாஹ்விடத்திலே ரொம்ப பெரிய பாவம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள், புகாரி முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர். பெற்றோர்களுக்கு மாறு செய்வது, பெற்றோர்களை நோவினை செய்வது சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு எட்டு விஷயங்களை ஹதீஸ் மற்றும் குர்ஆனுடைய ஒளியில் ஒரு எட்டு விஷயங்கள் உங்களுக்கு முன்னால் தொகுத்து தருகிறேன். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர். கபாயிர் என்று சொன்னால் பெரிய பாவங்கள். பாவங்கள்ல சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள் என்பதாக ரெண்டு வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் செய்வது, கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, இதெல்லாம் பெரிய பெரிய பாவங்கள்ல கட்டுப்படும். புரிவதாக புரிவதற்காக சொல்றேன். அப்போ பெரும் பாவங்கள் என்று தனியாக லிஸ்ட் இருக்கிறது. அந்த பெரும் பாவங்களிலேயே ஆக பெரிய பாவங்கள் எது என்று நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர். பெரிய பாவங்களிலேயே ஆக பெரிய பாவங்கள் என்ன என்பதை நான் சொல்லி தரட்டுமா? இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லல, மூணு தடவை சொன்னாங்க. நான் இப்ப ரெண்டு தடவை சொன்னேன். நபி வந்து மூணு தடவை திரும்ப திரும்ப சொல்லி காட்டினாங்க. பெரிய பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவத்தை நான் உங்களுக்கு சொல்லி காட்டட்டுமா? சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல் இஷ்ராகு பில்லாஹ், இருக்கக்கூடிய பாவங்கள்லேயே ஆக பெரிய பாவம் அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம். மற்ற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நினைத்தால் மன்னித்து விடலாம். ஆனால் இந்த ஒரு பாவத்தை மட்டும் அல்லாஹ்வே மன்னிக்கவே மாட்டான் என்பதாக சொல்லிவிட்டான். அது என்ன? அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, ஷிர்கு செய்வது. இதுதான் இருக்கக்கூடிய பாவங்கள்லேயே பெரிய பாவம். இதை விட பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. இதுக்கு அடுத்ததாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது வஉகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோவினை செய்வது என்று சொன்னார். ஷிர்குக்கு அடுத்தபடியாக உலகத்திலே மன்னிக்கவே படாத ஒரு பாவம் ஷிர்கு. அந்த ஷிர்குக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பாவம் என்ன? நீங்க நினைப்பது போல் கொலை செய்வதோ விபச்சாரம் செய்வதோ கொள்ளையடிப்பதோ எதுவுமே கிடையாது. ஷிர்குக்கு அடுத்தது பெரிய பாவம் என்று சொன்னால் அது பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது என்பதை நாம் விளங்க வேண்டும். இரண்டாவது விஷயம், பெற்றோர்களை நோவினை செய்வது என்பது அல்லாஹுடைய கோபத்திற்கு காரணமாக அமைந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ரிதல்லாஹி ஃபீ ரிதல் வாலிதைன், உங்களுடைய பெற்றோர்கள் உங்கள் மீது திருப்திப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய திருப்தி உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எப்பொழுது நம் மீது திருப்திப்படுவான்? அல்லாஹ் எப்பொழுது நம் மீது மகிழ்ச்சி அடைவான்? அல்லாஹ் எப்பொழுது நம் மீது சந்தோஷம் அடைவான்? நம்முடைய பெற்றோர்கள் நம் மீது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக திருப்தியாக இருக்கும் பொழுது அல்லாஹுடைய திருப்தி தானாக கிடைக்கும். வசஹத்துல்லாஹி ஃபீ சஹத்தில் வாலிதைன், பெற்றோர்கள் அதிருப்தியிலே இருந்தார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் நம் மீது கோபத்திலே இருந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய கோபமும் அல்லாஹுடைய அதிருப்தியும் நமக்கு கிடைக்கும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். மூணாவது விஷயம், பெற்றோர்களுக்கு நோயினை செய்பவர்களை அல்லாஹ் தஆலா ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நான் செய்யல ஹதீஸ் வருது, ஸலாசத்துன் லா யன்துருல்லாஹு இலைஹிம் யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கிஹிம். நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா மூன்று வகையான மனிதர்கள் மனிதர்களை பார்க்க கூட மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களை பார்ப்பதை கூட அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்படிப்பட்டவர்கள் யார்? அல் ஆக்குலி வாலிதை, பெற்றோர்களுக்கு நோவினை செய்பவர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. வமுத்மினுல் ஹம்ரு, அதிகமாக மது அருந்துபவர்கள். வல் மன்னானு அதாஹு, தான் கொடுத்த உபகாரத்தை, நான் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூணு வகையான மனிதர்களை சொன்னார்கள். அப்பொழுது என்றால் பெற்றோர்களுக்கு நோவினை யாரெல்லாம் செய்தார்களோ, பெற்றோர்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களை நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. நாலாவது விஷயம், சொர்க்கத்துக்கு செல்வதென்ன, சொர்க்கத்துடைய வாடையை கூட அவர்களால் நுகர முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தபரானியில சஹீஹான ஹதீஸா பதிவாக இருக்கிறது, இன்னல் ஜன்னத யூஜிது ரீ யூஜது ரீஹஹா மின் மஸீரத்தி ஹம்சிமிஅத்தி ஆம். சொர்க்கம் இருக்கு, அவ்வளவு வாசனையா இருக்கும், அவ்வளவு கமகமான இருக்கும். எந்த அளவுக்கு வாசனையா இருக்கும் என்று சொன்னால், சொர்க்கத்துக்கு வெளியில அதனுடைய வாடை வாசனை என்ன செய்யும், வாசை வீசும். சாதாரணமான விஷயம் அல்ல. ஐநூறு வருட தொலை தூரத்துக்கு அப்பாலில் இருந்து, இங்கிருந்து ஐநூறு வருஷம் நடந்து போனா எவ்வளவு தூரம் போய் சேருவோமோ அவ்வளவு தூரத்துக்கு பின்னாலில் இருந்தே சொர்க்கத்துடைய வாடை வீச துவங்கிவிடும், நல்ல வாசனை. ஆனால் அந்த வாடையை கூட பெற்றோர்களுக்கு நோவினை செய்பவன் நுகர முடியாது என்பதா சொன்னாங்க. சொர்க்கத்துக்கு செல்வது ஒரு புறம் இருக்கட்டும், சொர்க்கத்துக்கு பக்கத்துல செல்வது ஒரு புறம் இருக்கட்டும், அதையெல்லாம் தாண்டி அந்த வாடையை கூட நுகர முடியாது. பெற்றோர்களுக்கு மாறு செய்தால், பெற்றோர்களுக்கு நோவினை செய்தால் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஐந்தாவது விஷயம், அல்லாஹ் ரசூலுடைய லானத் கிடைக்கும், சாபம். யாரெல்லாம் பெற்றோர்களுக்கு மாறு செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கும். அல்லாஹ் சபிக்கிறான் அவர்களை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ல சொல்லுவான், வல்லதீன யன்குதுன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி, தான் செய்த ஒப்பந்தத்தை யாரெல்லாம் மீறினார்களோ, வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூசல், அல்லாஹ் யாரையெல்லாம் சேர்ந்து வாழ வாழ வேண்டும் என்பதாக சொல்கிறானோ அவர்களையெல்லாம் யார் துண்டித்து வாழ்கிறார்களோ. அல்லாஹ் பெற்றோர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னான், உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னான். இப்படிப்பட்ட அல்லாஹ் யாரையெல்லாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னார்களோ சொன்னானோ அவர்களை எல்லாம் யார் துண்டித்து வாழ்ந்தார்களோ, உலாயிக லஹுமுல் லஅனத்து வலஹும் சூஉத்தார், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய லஅனத்து, அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கும், கெட்ட முடிவு ஏற்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்வான். ஹதீஸில் இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய ஹதீஸ், மல்ஊனுன் மன் அக்க வாலிதைஹி, யார் தன்னுடைய பெற்றோர்களை நோவினை செய்கிறார்களோ அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆறாவது விஷயம், நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தண்டனை உலகத்துல கிடைக்கிறது இல்லை. நம்ம தொழுவாம இருக்கிறோம், தொழுகை விட்டுறோம், தண்டனை கிடைக்குதா? இல்லை. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களுக்கும் தண்டனையை அல்லாஹ் தஆலா மறுமையில வைத்திருக்கிறான், உலகத்துல இல்லை. உலகத்துல சில வேறு விதத்துல சில தண்டனைகள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலான தண்டனை என்பது மறுமையில் தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரண்டு விஷயங்கள் மட்டும் அந் அதற்கான தண்டனை மறுமையிலும் கிடைக்கும், உலகத்திலும் கிடைக்கும்.
பாபானி முஅஜ்ஜலானி உகூபத்துஹுமா ஃபித் துன்யா மஅ மா யத்தஹிரு லஹு ஃபில் ஆகிரா. இரண்டு விஷயங்கள், அதற்கான தண்டனை உலகத்திலேயும் கிடைக்கும், மறுமையிலும் அதற்கான தண்டனை அல்லாஹ் தஆலா சேர்த்து வைத்திருப்பான். அது என்ன? அல் பக்யு, அநியாயம் செய்வது, வல் உகூக், பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ஆறு விஷயமாச்சு. ஏழாவது விஷயம், பெற்றோர்களுக்கு யாரெல்லாம் நோவினை செய்கிறார்களோ அவர்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்க என்னதான் தொழுதாலும், என்னதான் நோன்பு வச்சாலும், என்னதான் அமல்கள் நற்காரியங்கள் செய்தாலும் பெற்றோர்களிடத்துல பேசல, பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடக்கலன்னு சொன்னா, அவர்களுக்கு கஷ்டப்படுத்தணும் என்று சொன்னால் உங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்னு அபி ஆசிம்ல இந்த ஹதீஸ் வருகிறது, ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி ஹசன் என்ற தர்ஜாவில் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. ஸலாசத்துன் லா யக்பலுல்லாஹு லஹும் ஸர்ஃபன் வலா அத்லன். மூணு விதமான மனிதர்கள் அவர்களுடைய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது ஃபர்தாக இருந்தாலும் சரி, நஃபிலாக இருந்தாலும் சரி, சுன்னத்தாக இருந்தாலும் சரி, எந்த அமலையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதுல ஒண்ணு யார்? ஆக்குல் லிவாலிதை, யார் பெற்றோர்களுக்கு நோவினை செய்கிறார்களோ அவர்களுடைய அமலை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது இன்னொரு ஹதீஸ்ல தப்ரானி வரக்கூடிய இன்னொரு அறிவிப்புல இப்படி வருகிறது, ஸலாசத்துன் லா யன்ஃபஉ மஅஹுன்ன அமலுன். மூணு காரியங்கள், அந்த மூணு காரியங்களோடு எந்த ஒரு அமல் செய்தாலும் அது பயனளிக்காது. அமல் செய்யற, ஆனா என்ற இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒன்று இருக்குன்னு சொன்னா அந்த அமலின் மூலமாக நன்மை கிடைக்காது, அந்த அமலின் மூலமாக எந்த விதமான பயனும் கிடைக்காது. அது என்ன? அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்வது, உகூகுல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு மாறு செய்வது, நோவினை செய்வது, வல் ஃபிராரு மின ஸஹ்ஃப், போர்க்களத்திலிருந்து ஓடி விடுவது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எட்டாவது விஷயம், பெற்றோர்களை நோவினை செய்வதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்துவா, மலக்குமார்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரூஹுல் அமீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பத்துவா கிடைக்கிறது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம். ரமதான் மாசத்துல அதிகமாக இந்த ஹதீஸ் நாம் கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில ஏறினாங்க. ஒவ்வொரு படி ஏறும் பொழுதும் மூணு படி ஏறினாங்க. ஒவ்வொரு படி ஏறும் பொழுதும் ஆமீன் ஆமீன் என்பதாக சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, எப்பவுமே இல்லாத மாதிரி இப்போ திடீர்னு ஆமீன் சொல்றீங்களே எதற்காக என்று சொல்லும் பொழுது, நான் ஒவ்வொரு படி ஏறும் பொழுதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், சொன்னார்கள், யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் கூட பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவர் நாசமடைவானாக என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பத்வா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவது விஷயம், யார் யாரிடத்திலே வயதான பருவத்தை அடைந்த பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ இருந்து அவர்களுக்கு ஹிதுமத் செய்வதன் மூலமாக, அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக இவர் சொர்க்கத்துக்கு செல்லவில்லையோ அவன் நாசமடைவானாக என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பத்துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. அப்போ பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து நாம் சுவனத்தை அடையவில்லை என்று சொன்னால், பெற்றோர்களுக்கு நோவினை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்துவாவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பத்துவாவும் நமக்கு கிடைக்கிறது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அப்போ யோசித்து பார்க்க வேண்டும், பெற்றோர்களை நோவினை செய்வதனால இவ்வளவு தண்டனைகள் இருக்கிறது. நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, நம்முடைய அல்லாஹ்வுடைய லானத் கிடைக்கும், மலக்குமார்களுடைய லானத் கிடைக்கும், அல்லாஹ் நம்மளை பார்க்கவே மாட்டான். ஷிர்க்குக்கு அடுத்து பெரிய பாவம் இந்த பாவம் தான். இப்படி நிறைய பாவங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய இன்றைய காலத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. பெற்றோர்களை மதிக்காமல் இருப்பது, பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது என்பது சர்வசாதாரணமாக எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு காரியமாக ஆகிவிட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். சரி, பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது என்றால் என்ன? எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதிலே கட்டுப்படும் என்ற விஷயத்தையும் நாம் விளங்க வேண்டும். அதுல ஒரு பதினஞ்சு விஷயத்தை சுருக்கமாக சொல்றோம். முதலாவது, இதெல்லாம் உலமாக்கள் கிதாபுகளை எழுதியிருக்காங்க. முதலாவது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வலா தன்ஹர்ஹுமா, பெற்றோர்களை நீங்கள் விரட்டாதீர்கள், அவர்களை ஒதுக்காதீர்கள், விரட்டாதீர்கள். வயதான காலத்தை அடைந்த பிறகு அவர்களால் எந்த ஒரு பயனும் இல்லாத இல்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு இவங்களால் என்ன பிரயோஜனம் என்பது நான் நினைக்கக்கூடாது. அவர்கள் இருப்பது பெரிய பரக்கத். எப்பொழுதுமே அவர்களை விரட்டக்கூடாது. இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா. அவர்களில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ வயதான காலத்தை அடைந்து அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். ஒன்னாவது. இரண்டாவது விஷயம், வயதான காலத்தை அடைந்த பிறகு அவர்களை நாம் தனிமைப்படுத்தி விடக்கூடாது. இன்னொரு வார்த்தையில சொல்றதா இருந்தா தனி குடுத்தனம் போறது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு தனி குடுத்தனம் போயிட்டு அவங்களை தனியா விட்டுறது. இந்த மாதிரி பண்ணுவது, இந்த மாதிரி செய்வது என்பது பெரிய பாவம் என்பதை நாம் விளங்க வேண்டும். வயதான காலத்தில் தான் அவர்களுக்கு அதிகமாக நாம் ஹித்மத் செய்ய வேண்டும். வயதான காலத்தில் தான் அவர்களை அதிகமாக நாம் பார்க்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை மென்ஷன் செய்து மென்ஷன் செய்து சொல்றான். இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா வ கிலாஹுமா, அவர்களில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ வயதான காலத்தை உங்களிடத்திலே அடைந்து விட்டால், ஃபலா தகுல் லஹுமா உஃப், அவர்களை பார்த்து ஒரு சடைவடை கூட நீங்கள் செய்யாதீர்கள், உஃப் என்ற வார்த்தையை கூட சொல்லாதீர்கள். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். வயதான காலத்தில் அதிகமாக அவர்கள் மீது நாம் கேர் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு விளக்குகிறான். வயதான காலத்தை அடைந்து, சின்ன வயசுலாம் கூட இருந்து எல்லாம் முடிஞ்சு, கல்யாணம்லாம் முடிஞ்சு, ஒரு மனைவி என்று வந்த பிறகு அதற்கு பிறகு அவர்களை விரட்டி ஒதுக்கி விடுவது என்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் விளங்க வேண்டும். இன்னைக்கு சர்வசாதாரணமாக எல்லாருடைய வீட்டுல பெற்றோர்களே முன் வந்து என்ன செஞ்சிடறாங்க, அவங்களோட எந்த பிரச்சனை வரும் நம்மளே ஒதுங்கிடலாம்னு சொல்லி ஒதுங்கிடுறாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தை நாம் ஆக்கிவிட்டோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கியாமத்துடைய அடையாளமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லுவாங்க, வ அதாஅ ரஜுலு இம்ரஅதஹு வ அக்க உம்மஹு வ அத்னா சதீகஹு வ அக்ஸா அபாஹு. கியாமத்துடைய அடையாளத்துல ஒண்ணு என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு கட்டுப்படுவான், மனைவியுடைய எதையெல்லாம் சொல்கிறாரோ எல்லா பேச்சையும் கேட்பான், அவர் சொல்லுக்கு அப்படியே கட்டுப்படுவான். வ அக்க உம்மஹு, மனைவிக்கு கட்டுப்படுவது என்பது நன்மையான காரியமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, தவறு இல்லை. ஆனால் பாவமான காரியங்கள் கண்டிப்பாக கட்டுப்படக்கூடாது. மனைவிக்கு கட்டுப்பட்டு வ அக்க உம்மஹு, அவனுடைய தாயை நோவினைப்படுத்துவான். வ அத்னா சதீகஹு, நண்பனை நெருக்கமாக்கிக் கொள்வான். வ அக்ஸா அபாஹு, தந்தையை தூரமாக்கி விடுவான். நண்பன் ஷேர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கூட தந்தையிட்ட சொல்ல மாட்டான். தந்தை என்றாலே எதிரி மாதிரி பார்ப்பான். இந்த மாதிரி ஒரு காரியம், இந்த மாதிரி ஒரு காலம் வரும் பொழுது கண்டிப்பாக அது கியாமத்துடைய அடையாளம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பத்து விஷயங்களை உபதேசமாக செய்தார்கள். அதுல ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஒன்னாவது என்னன்னா, லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஅன் வ இன் கதல்த வ ஹுர்ரிக்த. அல்லாஹ்வுக்கு நீ எப்பொழுதுமே இணை வைக்காதே. உன்னை உன்னை கொலை செய்தாலும் சரி, அல்லது உன்னை உயிரோடு எரிக்கப்பட்டாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை மட்டும் வைத்து விடாது. ரெண்டாவது சொன்னாங்க, வலா தஉக்கன்ன வாலிதைக வ இன் அமராக அன் தஹ்ருஜ மின் அஹ்லிக. உன்னுடைய தாய் தந்தைக்கு எப்பொழுதுமே நீ கஷ்டத்தை கொடுத்து விடாதே, அவர்கள் உன்னை உன்னுடைய வீட்டை விட்டு துரத்தினாலும் சரி, அவர்கள் உன்னை வீட்டை விட்டே துரத்தினாலும் சரி, அவர்களுக்கு நீ கஷ்டத்தை கொடுத்து விடாதே. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் யோசித்து பார்க்கணும். மனைவிக்காக வேண்டி, நேற்று வந்த மனைவிக்காக வேண்டி காலம் காலமாக நம்மை பாதுகாத்த, நம்மை வளர்த்த, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை ஒதுக்கி விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்கள் சொன்னால் மனைவியை கூட தலாக் விடலாம். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்த பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனியாக இருக்காங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்களுடைய அம்மாவும் எல்லாரும் மக்கால இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஊர் வேற. திருமணம் முடித்த பிறகு மகனை சந்திப்பதற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. புகாரியில வரக்கூடிய ஹதீஸ் இது. வந்து தன்னுடைய மருமகளை பார்க்கிறார்கள். எங்கே இஸ்மாயில் எங்கே என்பதாக கேட்கும் பொழுது அவர் சம்பாதிப்பதற்காக வெளியில போயிருக்கிறார். சரி, வாழ்க்கைலாம் எப்படி போயிட்டு இருக்கு, லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்பதாக கேட்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப என்னது ரொம்ப நெருக்கமா இருக்கு, பண கஷ்டம் ரொம்ப இருக்கு என்பதாக இருக்கக்கூடிய விஷயத்தை பொருந்தா பொருந்தி கொள்ளாமல் அவர்கள் தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் என்ன செய்யறாங்க, மாமனாரும் தெரியாது, அவங்க தான் மாமனாரும் தெரியாது, ஏதோ வயதானவங்க வராங்க என்பதாக சொல்லி தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி இஸ்மாயில் வந்தாருன்னா நீ ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லு, அவருக்கு சலாம் சொல்லிட்டு உன்னுடைய வீட்டுடைய வாசற்படியை மாற்றிக்கொள் என்பதாக அவர்கிட்ட சொல்லு என்பதாக சொன்னாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வந்த பிறகு ஏதாவது நடந்துச்சா எல்லாம் கேட்கும் பொழுது அவங்க மனைவி இதெல்லாம் சொல்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த வீட்டுடைய வாசப்படியை மாற்றி விடு என்பதாக சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இந்த மனைவி சரியில்லை, இவர்களை தலாக் கொடுத்து விட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக்கொள் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என் வசியத்தாக சொல் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை சொல்லி என்ன செஞ்சாங்க, புரிந்து கொண்டு தன்னுடைய மனைவியை தலாக் விட்டு வேறொரு பெண்ணை திருமணம் முடித்தார்கள். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப வராங்க. அந்த பெண்கிட்ட கேட்கறாங்க, அந்த மனைவிட்ட கேட்கறாங்க, ரெண்டாவது மனைவிட்ட, எப்படி இருக்கிறாய்? அப்போ இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுல இல்ல, வெளியில போயிருக்காங்க. எப்படி இருக்கிறாய் என்பதாக கேட்கும் பொழுது நல்ல முறையிலே செல்கிறது எங்களுடைய வாழ்க்கை, நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது உன்னுடைய வீட்டுடைய வாசப்படி நன்றாக இருக்கிறது, அதை தக்க வைத்துக்கொள் என்பதாக இஸ்மாயில் வந்தார்னா சொல்லிடு என்பதாக சொன்னாங்க. அப்போ தந்தை சொன்னார்கள், அது நேரடியாக கூட சொல்லல, நேரடியாக உன்னுடைய மனைவி தலாக் விடுன்னு சொல்லல. தந்தை இப்படி இஷாரத்தின் கினாயத்தின் ஒரு சைக்கிணையாக சொன்னார்கள். அந்த விஷயத்தை புரிந்து கொண்டு ஒரு மகன் என்ன செய்கிறார், தன்னுடைய மனைவியை தலாக் விடுகிறார். மனைவி சரியில்லை என்பதா சொல்லி. இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன யோசித்து பார்க்க வேண்டும். நேற்று வந்த மனைவியை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்து தாய் தந்தையை தனியாக விட்டு விடுவது என்பது எவ்வளவு பெரிய பாவம். வயதான காலத்தில் தான் அவர்கள் அதிகமாக நாம் கேர் எடுக்க வேண்டும், அதிகமாக நாம் அவர்கள் ஹித்மத் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பருவத்திலே தனியாக விட்டு போனால் எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் விளங்க வேண்டும். மூணாவது விஷயம் உஃப் என்ற வார்த்தை. உஃப் என்று சொன்னால் என்னன்னா, ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்றாங்க, நம்முடைய பெற்றோர்கள் சொல்றாங்க அப்படின்னு அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாம ஒரு ஒரு சின்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறோம்ல, உஃப். அரபியில் அதுக்கு உஃப்னு சொல்லுவாங்க, தமிழ்ல அப்படின்னு சொல்லலாம். அதான் சீன்னு சொல்றாங்க. சீன்னா சீன்னா சீக்கு அர்த்தம் இல்லை, சீன்னு சொல்றது வேற. ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது என்னால் முடிய செய்யணுமா அப்படின்னு ஒரு இதுவாக சொல்லும் பொழுது அந்த வார்த்தை வெளிப்படும். அந்த வார்த்தையை, இந்த உஃப் என்ற வார்த்தையை கூட சொல்லக்கூடாது. அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, லவ் அலிமல்லாஹு ஷைஅன் ஃபில் உகூகி அத்னா மின் உஃபின் லஹர்ரமஹு.
உஃப் என்ற வார்த்தையை விட ஒரு தாழ்வான ஒரு ஒரு வார்த்தை இருக்கிறது, அதை விட ஒரு கம்மியான வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அதையும் கூட அல்லாஹ் ஹராமாக்கி இருப்பான். அப்போ அவர்கள் சொல்வதை அப்படியே கேட்டு நடக்க வேண்டும், ஒரு சின்ன ஒரு முணங்குதல் கூட இருக்கக்கூடாது என்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவாங்க. நாலாவது விஷயம், அவர்களை திட்டுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மினல் கபாயிரி ஷத்முர் ரஜுலி வாலிதை. பெரிய பாவங்களில் கட்டுப்பட்டது என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோர்களை திட்டுவது என்று சொன்னார்கள். ஐந்தாவது, அவர்களை பார்த்து முறைப்பது. ஏதாவது விஷயம் சொல்றாங்க, நமக்கு பிடிக்கல, அவங்களை பார்த்து முறைக்கணும், இதுவும் தப்பு. முறைப்பது கூட பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதிலே கட்டுப்படும். உர்வத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, மா பர்ர வாலிதைஹி மன் அஹத்தன் நظர இலைஹிமா. யார் தன்னுடைய பெற்றோர்களை முறைத்து பார்த்தார்களோ அவர்கள் அவர்களோடு சேர்ந்து வாழவில்லை என்பதாக அர்த்தம். மன் அஹ்ஸன வாலிதைஹி ஃபகத் அக்கஹுமா. அலி அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, யார் தன்னுடைய பெற்றோர்களை பார்த்து முறைத்து பார்ப்பார்களோ அவர்கள் அவர்களுக்கு நோவினை செய்து விட்டார் என்பதாக பொருள் என்று சொல்லுவாங்க. இப்போ முறைப்பதும் கூடாது. ஆறாவது விஷயம், அவர்களை அள வைப்பது. நம்முடைய செயலாலேயோ நம்முடைய சொல்லாலேயோ அவர்களை அள வைப்பது என்பது அதுவும் கூடாது. ஏழாவது, அவர்களை ஒரு விஷயத்தை செய் என்று கட்டளை போடுவது கூடாது. அவங்களா செய்கிறது என்பது வேற. ஒரு விஷயத்தை நீ செய் என்பதாக நாம் நம்முடைய பெற்றோர்களை கட்டளை போடுவதற்கு நாம் தகுதியற்றவர்கள். அவர்களாக விருப்பப்பட்டு செய்யறாங்க, சமைக்கிறாங்கன்றது வேற. நீங்க செய்யுங்க என்பதாக சொல்லி நாம் அவர்களை கட்டளையிடுவது கூடாது. எட்டாவது, அவர்களை அடிப்பது. உஃப் என்ற வார்த்தையே சொல்லக்கூடாது என்ற போது அடிப்பது என்பது எவ்வளவு பெரிய ஒரு படுபாதகமான ஒரு செயல் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஒன்பதாவது, அவர்களுடைய ஆலோசனையை குறைத்து மதிப்பிடுவது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து பசங்களாம் பெரிய ஆன பெரிய ஆள் ஆன பிறகு எங்கள் அப்பாவுக்கு எதுவும் தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு எதுவும் தெரியாது, அவருக்கு எதுவும் தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் தெரியாது. இவங்க படிச்சிருப்பாங்க, இவர்களை கஷ்டப்பட்டு படிக்க வைத்ததே யார் தான்? பெற்றோர்கள் தான். ஆனால் அவர்கள் படித்து ஒரு பெரிய ஒரு நிலைமைக்கு வரும் பொழுது என்னுடைய தாய் தந்தைக்கு எதுவும் தெரியாது என்ற ஒரு நிலைமைக்கு வந்து அவர்கள் எது சொன்னாலும் அவர்களுடைய ஆலோசனையை கேட்பதில்லை. இந்த மாதிரி செய்வது என்பது கூடாது. அவர்கள் எவ்வளவுதான் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் உயரத்துக்கு சென்றாலும் சரி, பெற்றோர்கள் பெற்றோர்கள் தான். அவர்கள் தெரியாமல் சொன்னாலும் கூட அதை சிரம் தாழ்த்தி என்ன செய்யணும், அதை கேட்டுக்கொள்ள என்பது கேட்டுக்கொள்வது என்பது அதபு, அது முறை. அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு தெரியாது என்பதற்காக வேண்டி அவர்களுடைய ஆலோசனையை புறம் தள்ளுவது என்பது அது பெரிய பாவம் என்பதை உலமாக்கள் எழுதி காட்டுறாங்க. பத்தாவது விஷயம், அவர்கள் பேசும்போது இதெல்லாம் அவர் பேச்சான்னு சொல்லி கண்டுக்காம இருக்கிறது, இதனால அவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். அவர்கள் எது பேசினாலும் எது சொன்னாலும் அதை காது தாழ்த்தி கேட்பது நம்முடைய கடமை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி, பணிவுடைய ரக்கையை அவர்களுக்கு முன்னால் நீங்கள் தாழ்த்தி விடுங்கள். சாதாரணமா சொல்லல, முழுமையா அவங்ககிட்ட நீங்கள் பணிஞ்சிருங்க. அவர்கள் பேசும்போது நாம் கேட்காம இருந்தோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருக்கும் என்பதை நாம் விளங்க வேண்டும். பதினொன்றாவது விஷயம், மற்றவர்களுக்கு முன்னாலே அவர்களை பற்றி எந்த குறையாக இருந்தாலும் சொல்லக்கூடாது. அவர்கள் பற்றி குறை இருந்தாலும் மற்றவங்களுக்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது, என்னுடைய தாய் தந்தை இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்றாங்க என்ற குறையை மற்றவர்களுக்கு முன்னால் சொல்லக்கூடாது. அதே மாதிரி பன்னெண்டாவது விஷயம், அவர்களுக்கு பிடிக்காத விஷயத்தை வீட்டிலே நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது, பிடிக்காத செயலை செய்யக்கூடாது. உதாரணமாக அவங்களுக்கு சவுண்டு பிடிக்காது, தூங்கணும்னு நினைக்கிறாங்க, சப்தம் போட்டு டிவி போட்டு பார்க்கறது, அல்லது வேற ஏதாவது ஒரு சப்தத்தை எழுப்புவது, பசங்க விளையாடுறாங்க, ரொம்ப சத்தமாக விளையாடுறாங்க, வயசானவங்க தூங்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அவர்களுக்கு பிடிக்காத விஷயத்தை வீட்டிலே செய்வது என்பதும் ஹுக்கூக்கிலே கட்டுப்படும் என்பதாக சொல்லுவாங்க. பதிமூணாவது, அவர்கள் மௌத்தாயிரமோ என்பதாக நினைக்கிறது. நிறைய பெற்றோர்கள், நிறைய பிள்ளைகள் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. வயதான பெற்றோர்களாக இருப்பாங்க, ரொம்ப நாளாக படுக்கையில இருப்பாங்க, எப்படா மௌத்தாவாங்க, மௌத்தாயிட்டா நல்லா இருக்குமே, அவங்க சொத்தாவது நமக்கு கிடைக்குமே என்பதாக எப்பொழுதுமே நினைக்கக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்வேன், பெற்றோர்கள் இருப்பதே பெரிய பரக்கத்து. அவர்கள் எவ்வளவு படுக்கையில இருந்தாலும் சரி, எவ்வளவு முடியாமல் இருந்தாலும் சரி, கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் என்பது சொர்க்கத்துடைய ரெண்டு வாசல்கள். உருவத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அவங்களுடைய தாயார் மௌத்தாகும் பொழுது என்னுடைய இரண்டு சொர்க்கத்துக்கு செல்வதற்கான ரெண்டு கதவுகள் இருக்கிறது, அதில் ஒன்று இப்பொழுது அடைப்பட்டு விட்டது என்று சொல்வார்கள். பெற்றோர்கள் இருப்பது தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருப்பது பெரிய பரக்கத். அவர்கள் இருப்பதை நாம் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு காரணம் என்பதை நாம் விளங்க வேண்டும். பதினாலாவது விஷயம், அவர்கள் வயதான காலத்தை அடைந்த பிறகு மறதியில் இருப்பாங்க, மறந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவர்களுடைய பொருளை திருடுவதோ அல்லது அவர்களுடைய பொருளை ஏமாற்றுவதோ சொத்துக்களை ஏமாற்றுவதோ கண்டிப்பாக நாம் செய்யக்கூடாது. பதினைந்தாவது விஷயம், பல நாட்களாக அவர்களை சந்திக்காமல் இருப்பது. பல நாட்களாக அவர்களை சந்திக்காமல் அப்படியே இருப்பது என்பது அதுவும் ஹுக்கூக்கிலே கட்டுப்படும் என்பதாக நிறைய விஷயங்களை எழுதுகிறாங்க. இது இல்லாமல் நிறைய விஷயங்களை எழுதுறாங்க. நேரத்தை கருதி பதினைந்து விஷயங்களை மட்டும் நாம் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் எப்படி முக்கியமோ நம்முடைய மனைவிக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் முக்கியம். நிறைய பேர் கணவன்மார்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், மனைவிமார்களுடைய பெற்றோர்கள், அதாவது இவருடைய மாமனார் மாமனியார், அவங்க வயதான காலத்தை அடைந்த பிறகு அவர்களுக்கு இவர்கள் அவர்களுடைய மகள்கள் தான் செய்ய வேண்டும். ஆனால் அதை செய்வதை இவர்கள் தடுப்பார்கள். நீ அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, நீ அம்மா வீட்டுக்கு போனேன்னா அவ்வளவுதான், உன்னை தலாக்கு விட்டுருவேன். இந்த மாதிரி அவர்களுடைய பெற்றோர்களை பார்ப்பதை இவர் தடுப்பது என்பது அதுவும் பெரிய பாவம்.
தான் செய்வதும் பெரிய பாவம், தான் ஒரு பெற்றோருக்கு நோவினை செய்வதும் பெரிய பாவம், அதே போன்று மற்றவர்கள் அதை செய்வதை தடுப்பதும் பெரிய பாவம் என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய நாம் நம்முடைய மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும் சரி, அவர்களும் நம்முடைய பெற்றோர்களை போன்று அவர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் சொன்னால் நாமும் அவர்களுக்காக நாம் உதவி செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியில் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அதுவும் நாம் செய்ய வேண்டும். மருத்துவ ரீதியில் உதவி செய்யப்பட்டால் அதுவும் செய்ய வேண்டும். அவர்களை நம்முடைய பெற்றோர்களாக பார்க்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய மனைவிமார்கள் அவர்களை சென்று பார்ப்பதை நாம் எப்பொழுதுமே தடுக்கக்கூடாது என்று சொன்னால், அப்படி தடுத்தோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக நாம், அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நாமும் ஹுக்கூக்கிலே கட்டுப்படுவோம் என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெற்றோர்களுக்கு மாறு செய்வது, பெற்றோர்களை கஷ்டப்படுத்துவது என்பது பெரிய பாவம். ஷிர்க்குக்கு அடுத்தபடியாக பெரிய பாவமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் ரொம்ப கவ கண்ணும் கருத்துமாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் இருப்பதை பெரிய பரக்கத்தாக இருக்க வேண்டும், நினைக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஹயாத்தை கொடுப்பானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.